Hosur அருகே சாலை விரிவாக்கத்தால் வீடுகள் இடிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ரக்கக்கோட்டை இடையே சாலை விரிவாக்க பணிக்காக இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடித்து அகற்றப்பட்டன. பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதே பகுதியில் அதிக பாறைகள் இருக்கும் இடம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாறைகளை அகற்ற பல லட்சம் ரூபாய் செலவாகும் என்பதால் பாதிக்கப்பட்ட மக்கள் வேறு வழியின்றி பாதி இடிக்கப்பட்டு ஆபத்தான முறையில் இருக்கும் வீடுகளிலேயே தங்குகின்றனர். இந்த நிலையில் பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு மாற்று இடம் மற்றும் வீட்டு கட்ட பணம் வழங்கிட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கச் சென்றனர். அரசு தங்கள் கோரிக்கையை ஏற்க மறுத்தால் அதே வீட்டில் சாகும் வரை குடியிருப்போம் என்றும் தங்கள் மீது சாலையை போட்டு கொல்லட்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கண்ணீருடன் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
அரசாங்கத்திடம் பல திட்டங்கள் இருக்கு. ஏழை ஏழை மக்களுக்கு வீடு திட்டம், பிரதம மந்திரி ஆவாஸ் ஆவாஸ் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வீட்டு வசதி கூட செய்ய வீடு வசதி செஞ்சு கொடுக்காம நீங்க இடம் காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இப்ப திராவிட திராவிட மாடல் ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல நடத்திட்டு இருக்கு, நாங்க சிறப்பா நடத்திட்டு இருக்கோம் நம்மளுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஏழை ஏழை மக்கள் வந்து விரட்டு விரட்டி தான் அவங்களுடைய உயிர்களை கையில வச்சுட்டு தான் தூங்கக்கூடிய நிலைமையில வந்து ஏழை ஏழை மக்கள் இருக்காங்க.
நாங்கள் வந்து இந்த ஊரில் வந்து எண்பது வருஷமாக எங்கள் அப்பா அவங்க எல்லாம் இருந்தாங்க. இப்போ அஞ்சு முறை அஞ்சு தலைமுறை இருக்குது இந்த ஊரில். எங்கள் வீடெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த இந்த வீட்டில் இருக்கிறதுனால இப்போ இது இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எங் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருக்கிற வீடு போயிடுச்சுன்னா அவங்க நிலம் கொடுத்துருக்காங்க. அந்த நிலம் கொடுத்துருக்காருங்க. அவங்க வந்து எங்கள் நாங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்களுது வந்து இவ்வளோ வருஷமாக நாங்கள் நிலம் இது பண்ணோம், இப்போ வந்து நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கொடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் வீடு கட்ட முடியாதுங்க சார் அங்கே.